வணக்கம். வெற்றி டிவியின் christmas தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் நத்தார் தின வாழ்த்து செய்தி. அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து ஜனாதிபதியின் விசேட வர்த்தமானி அறிவித்தல். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை 3 மடங்காக அதிகரிக்கும். வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு அபராதம் விதித்த இலங்கை மத்திய வங்கி.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். வலுவானதும் நிலையானதுமான பொருளாதாரம், சமூக நீதியை இலக்காக கொண்டு அரசியல், கலாச்சாரம், மனித நேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஒரு அழகான நாட்டை உருவாக்குவதற்கு இந்த புனித நத்தார் தினத்தில் அனைவரும் உறுதி பூண வேண்டும் என ஜனாதிபதி anura திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். நத்தார் தினத்தை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடும்பம், சமூகம் மற்றும் உலகம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்குதல் மற்றும் ஐக்கியத்துடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை நத்தார் பண்டிகை நினைவூட்டுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரியா தனது நத்தார் தின வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டுமெனில் இனம், மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடன் நல்லிணக்கத்துடனும் செயல்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது நத்தார் தின வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் அமலாகும் வகையில் அஸ்வெசும திட்டத்தின் கீழ் நலன்புரி கொடுப்பனவுகளை செலுத்தும் முறைமை தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதியமைச்சராக ஜனாதிபதி anura திசாநாயக்கவினால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கடந்த மே மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வறிய குடும்பம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டு வந்த 8,500 ரூபாய் கொடுப்பனவு 10,000 ரூபாவாகவும், மிகவும் வறிய குடும்பம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டு வந்த 15,000 ரூபாய் கொடுப்பனவு 17,500 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையில் குறித்த பிரிவினருக்கு இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய இரண்டு சமூக பிரிவினருக்கான கொடுப்பனவுகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை. அதன்படி ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரையில் பாதிக்கப்படக்கூடிய பிரிவினருக்கும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையில் நிலையற்ற பிரிவினருக்கும் 5000 ரூபாய் வழங்கப்படும் என குறித்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் 3 மடங்காக அதிகரிக்கும் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ரூபாய்க்கு நிகரான டொலரின் பெறுமதி பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. அத்துடன் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் அதிக வரிகள், இறக்குமதி செய்யப்படும் நவீன வாகனங்களின் விலை உயர்வுகள் உள்ளிட்ட காரணிகளால் கடந்த 2020ஆம் ஆண்டை விட 3 மடங்கு அதிகமாக புதிய வாகனங்கள் விற்பனை செய்யப்படும் எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் கூறியுள்ளனர். ஜப்பானில் டொயோட்டோ நிறுவனம் தயாரிக்கும் பேருந்துக்கு கடந்த 2020ஆம் ஆண்டில் 70 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட போதிலும் அதன் புதிய விலை 2 கோடியாக இருக்கும் என்று இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து, சுற்றுலா போன்ற துறைகளில் பயன்படுத்தப்படும் வாகனங்களின் இறக்குமதி கடந்த 14ஆம் தேதி முதல் அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்படும் என ஜனாதிபதி anura திசாநாயக்கா கடந்த நாடாளுமன்ற அமர்வில் கூறியிருந்தார். இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் ஜனவரி மாத நடுப்பகுதியில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுமதி கிடைத்தவுடன் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான நடவடிக்கைகள் தொடங்கும் என இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் சிலர் இன்னமும் தமது வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை. இவர்களது பெயர் பட்டியலை போலீசாரிடம் வழங்க தீர்மானித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. போலீசார் இவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்த வேட்பாளர்களின் பட்டியல் மாவட்ட செயலகங்கள் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த பொது தேர்தலில் அரசியல் கட்சிகள், சுயாதீன குழுக்கள் சார்பில் 8388 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி ஜஸ்டின் பெனார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையிலான christmas நள்ளிரவு ஆராதனைகள் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நேற்றிரவு இடம்பெற்றது. ஜேசுபாலனின் பிறப்பை கொண்டாடும் கத்தோலிக்க மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு ஆராதனை நிகழ்வுகளில் பங்கு பெற்றுக் கொண்டிருந்தனர்.
மனிதத்தை உலகுக்கு வெளிப்படுத்திய இயேசு பிரானின் அவதாரத்தினை சிறப்பிக்கும் கிறிஸ்து பிறப்பு முன்னிட்டு நள்ளிரவு ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. மன்னார் மறை மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் christmas நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றன. மன்னார் மாவட்டத்தின் பிரதான christmas நள்ளிரவு திருப்பலி மாவட்டத்தின் முதல் பேராயருமான மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நள்ளிரவு திருப்பலி சிறப்பாக நடைபெற்றது. இயேசுபாலன் பிறந்த தினமாக கொள்ளப்படும் டிசம்பர் 25 நத்தார் விசேட ஆராதனை இன்றைய தினம் மட்டக்களப்பு தோத்தாதீவு புனித ஜூதா திருத்தலத்தில் நத்தார் நள்ளிரவு விசேட ஆராதனை நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வுகள் ஆலய திருத்தந்தை தேவதாசன் அவர்கள் தலைமையில் இடம்பெற்றதுடன் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இவ்வாராதனையில் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் புனித பிரான்சிஸ் அசிசியர் தேவாலயத்தில் நத்தார் நள்ளிரவு விசேட ஆராதனை விழா இடம்பெற்றது. இந்நிகழ்வுகள் ஆலய அருட்தந்தை ஹர்ஷதன் ரிச்சர்ட்சன் அவர்கள் தலைமையில் இடம்பெற்றதுடன் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இவ்வாராதனையில் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. 2006ஆம் ஆண்டின் 6ஆம் இலக்க இலங்கை நிதி பரிவர்த்தனை அறிக்கை சட்டத்தின் விதிகளுக்கு இணங்காதமை தொடர்பில் இந்திய அரசாங்கத்தின் இந்திய வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி நிதி உளவறிதல் பிரிவு அபராதம் விதித்துள்ளது. அதற்கமைய தங்களுக்கு 2 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக இந்தியன் வங்கி தெரிவித்துள்ளது. சீன அரசாங்கத்தின் மிஷன் ஹார்மனி 2024 திட்டத்தின் ஒரு பகுதியாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த சீன கடற்படைக்கு சொந்தமான பீஸ் ஆர்க் என்ற மருத்துவமனை கப்பலை பிரதமர் ஹரிணி அமரசூரிய பார்வையிட்டார். பீஸ் ஆர்க் என்ற இந்த கப்பல் டிசம்பர் 21ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததுடன் 2024 டிசம்பர் 22 முதல் டிசம்பர் 27 வரை இலங்கை மக்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை மற்றும் பரிசோதனை சேவைகளை வழங்கும். இந்த சமாதான கப்பல் திட்டத்தின் மனிதாபிமான முயற்சிகளை பாராட்டிய பிரதமர் இலங்கை மக்களுக்கு இந்த நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தியதாக சீன அரசாங்கத்துக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். இருதரப்பு உறவுகளையும் பேணுவதற்கு பொது சுகாதாரத்துறைக்கு ஆதரவளிப்பதற்கு இத்தகைய முயற்சிகளின் முக்கியத்துவத்தை பிரதமர் வலியுறுத்தினார். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் இந்த கப்பலின் பணியின் முக்கியத்துவத்தை சீன தூதுவர் வலியுறுத்தியுள்ளார். கப்பலில் உள்ள நவீன வசதிகள் மற்றும் சேவைகள் குறித்து கப்பலின் மருத்துவ குழுவினர் விளக்கமளித்தனர். மட்டக்களப்பில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுக்குள்ளான சியோன் தேவாலயத்தில் இன்றைய தினம் இராணுவ பாதுகாப்புடன் ஆராதனைகள் இடம்பெற்றது. நாடளாவிய ரீதியில் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு தேவாலயங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மட்டக்களப்பில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலை அடுத்து குறித்த தேவாலயம் மென்ராசா வீதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தேவாலயத்தில் இன்று காலை இடம்பெற்ற நத்தார் விசேட ஆராதனையை அடுத்து அங்கு இராணுவ பாதுகாப்புடன் இடம்பெற்றது. அதேவேளை மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு நேற்றைய தினம் இரவு தொடக்கம் போலீசார் பலத்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
35 477 4 7.
தொடர்பான உலகச் செய்திகள். 72 பேருடன் பயணித்த விமானம் ஒன்று கஜகஸ்தானின் அக்தா விமான நிலையம் அருகே விழுந்து விபத்துக்குள்ளானது. பாகுவிலிருந்து குரோஸ்னிக்கு சென்று கொண்டிருந்த பயணிகள் விமானம் kazakhstan அக்தாவ் விமான நிலையம் அருகே விபத்துக்குள்ளானது. விமானம் அவசரமாக தரையிறக்க கோரியதாக கூறப்பட்டதை அடுத்து இந்த சம்பவம் நடந்துள்ளது. விமானத்தில் 72 பேர் இருந்ததாகவும் அஜர்பைஜான் விமான நிறுவனங்களை மேற்கோள் காட்டி ரைடர் செய்தி வெளியிட்டுள்ளது.
அஜர்பைஜான் ஏர்லைன் விமானம் பாகுவிலிருந்து ரஷ்யாவின் செச்சினியாவில் உள்ள கிரோஸ்னிக்கு சென்று கொண்டிருந்தது. ஆனால் குரோஸ்னியில் மூடுபனி காரணமாக திருப்பி விடப்பட்டதாக செய்தி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. விமானத்தில் குறைந்தது 67 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்கள் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து நடந்த இடத்துக்கு மீட்பு பணிக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 6 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அவர்களின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 6 மாதங்களுக்கு மேல் தங்கியுள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழுவினர் பூமியில் இருக்கும் மக்களுக்கு christmas வாழ்த்து செய்தியை தெரிவித்துள்ளனர். விண்வெளியில் christmas கொண்டாடும் வீடியோ பதிவு ஒன்றை nasa வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் பூமியில் உள்ள அனைவருக்கும் சர்வதேச விண்வெளி வீரர்களான எங்களின் christmas வாழ்த்துக்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வரவேற்கின்றோம். christmas விடுமுறைக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் 7 பேர் இங்கே இருக்கின்றோம். நாங்கள் ஒன்றாக இணைந்து christmas கொண்டாட உள்ளோம் என அந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளது.
Welcome to the International Space Station as we get ready for the Christmas holidays. It's a great time of year up here. We get to spend it with all of our family up on the International Space Station. There's 7 of us up here, and so we're going to get to enjoy company together.
In Christmas time, the holiday season, it's about spending time with friends and family and loved ones. This year we're going to be in orbit away from them. So we want to send our heartfelt Merry Christmas, and we hope you have a wonderful holiday.
France தலைநகர் பாரிஸில் உள்ள புகழ்பெற்ற efille tower உள்ளது. christmas தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் efille tower பகுதியில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இந்நிலையில் ஈபிள் டவரில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. ஈபிள் டவரில் உள்ள மின்தூக்கியில் தீ விபத்து ஏற்பட்டது. முதல் தளத்தில் இரண்டாவது தளத்துக்கும் இடையே மின்தூக்கியில் தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைத்தனர். அந்த தீ விபத்து காரணமாக efille tower பகுதியில் குவிந்திருந்த 12,000 சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடத்துக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் efille tower பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு தற்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. christmas பண்டிகையொட்டி efille tower பகுதியில் குவிந்திருந்த சுற்றுலா பயணிகள் தீ விபத்தால் கவலையடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஐசிசி சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் போட்டி எங்கெங்கு என்னென்ன திகதிகளில் நடைபெறும் என்பதை சர்வதேச கிரிக்கெட் பேரவை நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது.
பாகிஸ்தான் சம்பந்தப்பட்ட போட்டிகள் பாகிஸ்தானிலும் இந்தியா சம்பந்தப்பட்ட போட்டிகள் ஐக்கிய அரபு ராஜ்யத்திலும் நடத்தப்படும் எனவும் இப்போட்டிகளுக்கான வரவேற்பு நாடு என்ற உரிமையை பாகிஸ்தான் கொண்டிருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2017க்கு பின்னர் மீண்டும் சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் போட்டி சர்வதேச அரங்கில் அரங்கேற்றப்பட உள்ளது. இந்தியா, இலங்கை ஆகியவற்றுடன் கூட்டிணைந்து 1996 உலக கிண்ண போட்டியை நடத்திய பாகிஸ்தானில் 28 வருடங்கள் கழித்து முதல் தடவையாக ICC போட்டி நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. 2017இல் நடத்தப்பட்ட சாம்பியன்ஸ் கிண்ண போட்டி முறைமையே 2025இலும் பின்பற்றப்பட உள்ளது. சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றும் 8 அணிகள் 2 குழுக்களாக வகுக்கப்பட்டு முதல் சுற்று லீக் முறையில் நடத்தப்படும். கடைசியாக ஐக்கிய ராஜ்யத்தில் கியா ஓவல் விளையாட்டரங்கில் நடைபெற்ற 2017 ICC champion கிண்ண கிரிக்கெட் போட்டியில் சாம்பியனான பாகிஸ்தான், இரண்டாம் இடத்தை பெற்ற இந்தியா ஆகியவற்றுடன் நியூசிலாந்து, பங்களாதேஷ் ஆகிய ஏ குழுவிலும் ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய பி குழுவிலும் இடம்பெறுகின்றன. இந்த 2 குழுக்களிலும் லீக் சுற்று முடிவில் முதல் 2 இடங்களை பெறும் அணி அரையிறுதியில் விளையாட தகுதி பெறும். இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியதால் அப்போட்டி துபாய் சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெறும். அத்துடன் இறுதிப் போட்டியில் விளையாட இந்தியா தகுதி பெற்றால் அப்போட்டியில் துபாயிலேயே நடைபெறும். ஒருவேளை இந்தியா தகுதி பெறாவிட்டால் அப்போட்டிகள் பாகிஸ்தானுக்கு அரங்கேற்றப்படும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஆடவர் மற்றும் மகளிர் ICC cricket போட்டிகள் யாவும் நடுநிலையான மைதானத்தில் நடத்தப்படும் என்பதை சர்வதேச கிரிக்கெட் பேரவை உறுதி செய்ததை அடுத்து ICC champion கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கு நடுநிலை இடமாக ஐக்கிய அரபு ராச்சியம் தெரிவு செய்யப்பட்டது. இந்த தீர்மானத்துக்கு அமைய அடுத்த வருடம் இந்தியாவில் நடைபெறவுள்ள மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி உட்பட 2027 வரை இந்தியாவில் நடைபெறவுள்ள அனைத்து ICC cricket போட்டிகளிலும் பாகிஸ்தான் பங்கு பெற்றினால் அதன் போட்டிகள் யாவும் நடுநிலையான மைதானத்தில் நடத்தப்படும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அரசியல் பதற்றம் நிலவுவதால் இருதரப்பு கிரிக்கெட் போட்டிகள் கடந்த பல்லாண்டுகளாக நிறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.